அடுத்ததாக தமிழகமே என்கிற தலைப்பில் அணிக்கு வந்துட்டு பிரசன்னா அவர்கள் இலக்கியம் குறித்து கொஞ்சம் கன்சல்ட், அது இலக்கியத்தை குறித்து பேசுவது, இப்போ அணியினர் பேசின கருத்துக்களையும் தொகுத்து இங்கே வழங்க வருகிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
உலகம் ஊமையா உளக்காலையே பல கலைப்பயன் பாங்குற தாங்கியே இலகு இன்று நானெனும் மொழிக்கெலாம் தலைமையாம் தமிழ் தாயினை போற்றுவோம். நடுவர் உள்ளிட்ட இந்த அவைக்கு என் பணிவான வணக்கங்கள். நடுவர் ஐயா பேசும்போது தொடக்க உரையில சொன்னாங்க, இந்த நிகழ்ச்சி குறித்து நேற்று மாலை தான் பேசப்பட்டது அப்படின்னு. இன்னும் சரியா சொல்லணும்னா நேற்று இரவு 10 மணிக்கு தான் எங்க எல்லாருக்குமே தலைப்புகள் தெரியும், எந்த அணியில நாங்க பேச போறோம்ன்ற விவரமும் அப்பதான் எங்களுக்கு தெரியும். பெரியவங்களுக்கு பரவாயில்ல, இங்க இருக்கிற அந்த 4 பிள்ளைகளும் எங்கள் தமிழ் பள்ளியின் மாணவர்கள் எந்தவித தயக்கமும் இல்லாம துணிச்சலோட நாங்க பேசுறோம் அப்படின்னு வந்து இங்க அசத்தி இருக்காங்க. அதுக்காக நம்ம எல்லாரும் இன்னொரு முறை அவங்களை கை தட்டுவோமா? அடுத்ததா நான் எதிர்பார்க்காம எதிரணி தலைவர் எனக்கு இப்படி ஒரு அறிமுக உரையை கொடுப்பாரு அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுதான் முதல் முறை என்னை பத்தி நானே அப்படி கேட்கறது. சகோதரர் சரவணகுமரனுக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததா நான் எதிரணியில இருந்து பேசுறவங்க ஒவ்வொருத்தவங்களை பத்தி ஒரு சின்ன குறிப்பு சொல்லலாம்னு இருக்கேன். அன்பு மகள் அத்விகா பேசும்போது சொன்னாங்க, அவங்களோட ஒரே குறை என்ன தெரியுங்களா? இழந்த வடை, வேர்க்கடலை உருண்டை, அப்புறம் என்னமா சொன்ன, முளை கட்டிய கேழ்வரகு பணியார். பாவம் அத்விகாவுக்கு அந்த வாழை இலை விருந்துக்கு அப்புறம் அதெல்லாம் கிடைக்கல. என்னமா பண்றது அத்விகா, அவங்க தலையில ஏது இருந்தா அவ்வளவுதான். அடுத்தது என் அன்பு மகள் சக்திகா இந்தியா போயிருக்கிறாங்க. இவங்க கிட்ட எல்லாரும் ஆங்கிலத்துல பேசியிருக்காங்க. ஏன் பேசுறோம் தெரியுங்களா? நீங்க அமெரிக்காலேயே படிச்சு வளர்ந்த புள்ள, உங்களுக்கு தமிழ் தெரியுமோ தெரியாதோ, அதனால உங்களுக்கு புரியாத மொழியில பேசி உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தமிழ்ல பேசாம உங்களுக்கு சரளமா பேச வர ஆங்கிலத்துல பேசியிருக்காங்க சக்திகா. இது பண்பாட்டின் உச்சம் இல்லையா? அடுத்து என் அன்பு தோழி பிரியா, அவங்க பேசும்போது திடீர்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. பக்கத்துல என் அணியை சேர்ந்து செந்தில் தோழர் செந்தில் கிட்ட கேட்டேன், தலைப்பு பண்பாடு தழைப்பது மினசோட்டாவிலா தமிழகத்திலாவா, இல்ல அயலகத்திலா தமிழகத்திலா? எல்லாரும் பேசினாங்க. எல்லாரும் என்ன சொன்னாங்க? மினசோட்டால அதை பண்றோம், மினசோட்டால இதை பண்றோம், ஒத்துக்கிறோம், மினசோட்டால பண்றோம், வேற எங்கேயுமே பண்ணலன்றதுதான் வேதனையான விஷயமே. அயலகத்தில் எல்லா இடத்திலும் தமிழ் பண்பாடு வளர்கிறதா என்பதே கேள்விக்குறிங்க.
அடுத்து என் அடித்தம்பி கமலேஷ் பேசும்போது சொன்னாரு, பொங்கலின் சிறப்புகள் 4 நாள் கொண்டாடுறோம், ஒவ்வொரு நாளுக்கான சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னார். ஒரு கேள்வியும் வச்சுட்டு போனாரு. இங்க எங்களால 4 நாள் கொண்டாட முடியுமா? 4 நாள் கொண்டாட வேணாங்க, பொங்கல்னா என்னன்னு தெரியணும்ல. தோழர் சரவணகுமரன் சொன்ன மாதிரி நான் வந்து இருமொழி முத்திரைக்கான வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. என் வகுப்புல 10 அல்லது 11வது வகுப்பு படிக்கிற மாணவர்கள் இருக்காங்க. குறிப்பா அவங்க நம்ம கலாச்சாரம் பத்தி தெரிஞ்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்க கலாச்சார கொண்டாட்டங்களை பத்தி சொல்லுங்க, இதுதான் கேள்வி. பிள்ளைங்க என்ன தெரியுங்களா சொன்னாங்க? அம்மா காலையில, இப்ப சக்திகா சொன்னாங்க பாத்தீங்களா, காலையில எழுந்தோடனே என்ன செய்வாங்க? சூயம் செய்வாங்க, சக்கரை பொங்கல் செய்வாங்க. இதுதான் எங்கள் அயலகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பொங்கல்னா என்னன்னு பதிஞ்சிருக்கிற பண்பாட்டு நிகழ்வு இல்லையா? அடுத்ததா விழாக்கள் பத்தி சொன்னாங்க. இங்க நாங்க வந்து சங்கமம் கொண்டாடுறோம், நிறைய விழாக்கள்லாம் கொண்டாடுறோம் இல்லைன்னு சொல்லல, நாங்களும் ஒத்துக்கிறோம். நம்ம ஊர்ல இப்ப அண்மையில ஒரு ஏப்ரல் மாதம் போல சித்திரை திருவிழா, மதுரையில பேர் போன சித்திரை திருவிழா நடந்தது. அதை வந்து அதனுடைய வர்ணனைய எனக்கு இணைய வழியில பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சது. அப்படியே என்ன சொல்றது, மெய்சிலிருக்க வைத்த அனுபவமா இருந்தது அது. இதை நேர்ல பார்த்தா எப்படி இருக்கும் அந்த அனுபவம் நமக்கு இங்க அந்த பிரம்மாண்டம், தொன்மை, அமைதி, அனுபவம் எதுவுமே இங்க நம்ம பண்ற மாதிரிகள்ல கிடைக்கிறதே இல்லை. அதுதான் எங்களுடைய வாதம். விருந்தோம்பலை பத்தி எல்லாருமே சொன்னாங்க. வாழை இலை விருந்தை பத்தி இந்த அணியில இருந்து பெரும்பாலும் எல்லாருமே சொன்னாங்க, நாங்க வந்து வாழை இலை விருந்து போட்டோம் அப்படின்னு. என்னோட அனுபவத்தையும் நான் ஒண்ணு சொல்றேன். கடந்த முறை நான் இந்தியா பயணம் செஞ்சிருந்த போது நேரிலேயே சந்திக்காத ஒரு நபரை முதல் முறையாக அவங்க ஊருக்கு போயிருக்கேன். குறுஞ்செய்தி ஒன்று, தோழர் உங்க ஊருக்கு வந்திருக்கோம், உங்களை சந்திக்கலான் இருக்கோம், இரவு 8:30 மணிக்கு இந்த குறுஞ்செய்தியை நாங்க உங்களுக்கு போடுறோம். ஒரு சில வினாடிகளில் பதில் வந்தது, வாங்க தோழர் இரவு உணவை எங்க கூட சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு. ஒரு சரி, நாங்க வந்து இல்லைன்னு கொஞ்சம் தயங்கினோம். பரவாயில்ல வாங்க சம்பல் சாப்பிடலாம் அப்படின்னு. சரி, எங்கேயோ பக்கத்துல ஐயா சொன்னாங்க பாத்தீங்களா, உணவகத்துல இருந்து வாங்கிட்டு வந்துருவாங்க அப்படின்னு, வாங்கிட்டு வந்துருவாங்க போல அப்படின்ற நினைப்புல நாங்களும் போயிட்டோம். ஒரு 10-15 நிமிடம் பேசிட்டு இருப்போம். கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்கம்மா சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சாப்பிட போனோம். சாப்பிட போனா மாப்பிள்ளை சம்பா இட்லியும் அதற்கு அறு சுவையில் சட்டினி வகைகளும் விதவிதமான நிறங்களில் சட்டினி வகைகளும் இனிப்பு பாரம்பரிய இனிப்பு வகையும் சுட சுட செஞ்சு எங்க முன்னாடி தான் செய்யறாங்க. அந்த இட்லி பாத்திரத்தெல்லாம் நாங்க பாக்குறோம். எல்லாம் செஞ்சு இளம் மஞ்சள் சூட்ல வாழை இலை இருக்கணும்னு நம்ம இலக்கியங்கள் சொல்லுவாங்க, இலக்கியத்துல சொல்லுவாங்க இல்லையா? அதே இளம் மஞ்சள் வாழை இலையில சோற்றை அள்ளி உண்ணுங்கால் துவள் வாழை இலைத்தண்டில் ஊறும் சாற்றை போல வடியத்தக்க வண்ணம் நெய்யை ஊற்றணும்னு பாவேந்தன் பாரதிதாசன் சொல்றாரு இல்லையா? அதே போல நெய்யில் தொடங்கி ஊறுகாய் வரை பக்கத்தில் இருந்து பரிமாறி எங்களை திக்குமுக்காடிய செய்தவள் அந்த வீட்டில் இருந்த இல்லாள் திருமதி தமிழ்ச்செல்வி. வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஐயாவோட துணையர். அவர் எங்களுக்கு சாதகமா தானே தீர்ப்பு சொல்லணும். இப்போ இங்க இருக்கிற ஒருவேளை நமக்கு வீட்டுக்கு விருந்தாளி யாராவது வந்தா நம்ம வந்து ஏவுகணைய கூட எளிதில் ஏவிடலாம். ஆனா யாராவது உறவினர்களோ நண்பர்களோ நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு சொன்னா அதுக்கு நம்மள திட்டமிடுறது இருக்குல்ல, நம்ம வீட்டுல இருக்கிற செல்ல பிராணி முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒத்து வரக்கூடிய ஒரு காலத்தை பிக்ஸ் பண்ணும். அப்புறம் பட்டியலிடும், என்னென்னலாம் பண்ணணும், அதுக்கு என்னென்னலாம் வாங்கணும். அது வந்து நிஜமாவே ஏவுகணை திட்டத்தை விட ரொம்ப ரொம்ப கஷ்டம். உடனடியே எந்த சொந்தக்கார நண்பர்கள் வீட்டுக்கோ யார் வீட்டுக்கோ நம்ம நினைச்ச மாதிரி இப்ப நான் இந்தியாவில போனேன் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாம் போயிட முடியாது. இப்ப சொல்லுங்க, எங்க இருக்கு விருந்தோம்பல் பண்பு? அயலகத்திலா தமிழகத்திலா? அதுக்கப்புறம் கல்வி பத்தி நிறைய பேசினாங்க இங்க இருக்கவங்க. மினசோட்டா தமிழ் சங்க தமிழ் பள்ளியில நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நிச்சயமா அந்த பள்ளியினுடைய பெரும் முயற்சிக்கு நான் வந்து தலை வணங்குறேன். பெரும்பாலும் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வார இறுதி நாட்கள்ல சனிக்கிழமை 2 மணி நேரம், ஆண்டுதோறும் 50 மணி நேரம். இந்த 50 மணி நேரத்துல எவ்வளவு விஷயங்களை ஆசிரியர்களான நாங்கள் அவர்களிடம் கடத்தி விட முடியும்? குறிப்பாக கலாச்சாரம் சார்ந்து நினைக்கிறீங்க. அவனுக்கு இது மட்டும் வந்து முதன்மை கல்வி கிடையாது. அவனோட முதன்மை கல்வி K-12 education இருக்கு. அவன் நேரத்துக்கு பாடம் முடிக்கலன்னா அவன் வந்து அவனுடைய கிரேடு சரிஞ்சிடும் இல்லைங்களா? ஆனா தமிழ் பள்ளி தானே அப்படின்னு பரவாயில்ல, நம்ம அத்தை தான், நம்ம ஆண்டி தான், சொன்ன இல்லையா, அத்தை மாமா எல்லாம் கூப்பிடுறோன்னு சொல்லிக்கலாம் அப்படின்ற ஒரு அவங்களுக்கு என்ன சொல்றது, ஒரு பிளெக்சிபிலிட்டி அங்க இருக்கு. அதனால அவங்க கிட்ட வந்து அதிகமா வந்து மொழியையோ கலாச்சாரத்தையோ கொண்டு போறதுல வந்து எங்களுக்கு சிக்கல் நிறைய இருக்கு. வளரணும்னு நாங்களும் நினைக்கிறோம், ஆனா வளர்க்க முடியல. நாங்க வந்து திணிக்க முயற்சி பண்றோம், வெற்றி பெறல அப்படின்றதுதான் எங்களுடைய வாதம். தமிழகத்துல நிறைய தமிழ் கல்வி இல்லைன்னு ஐயா கூட சொன்னாரு. அப்ப எனக்கு திடீர்னு ஒரு சந்தேகமே வந்துருச்சு. அவர் இப்பதான் வந்து தேர்தல் எல்லாம் இருந்து வந்திருக்காரு, இந்த அயலக அணியோட கூட்டணி வச்சுட்டாரோன்னு கூட எனக்கு தோணுச்சு. தாயகத்துல மொழிக்கல்விக்கான கட்டமைப்பு, முழு கட்டமைப்பு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா தாயகத்துல இருக்கு.
மினசோட்டால பலருக்கு இங்க இருக்கும், இந்த குழுல எதிரணியில இருக்கவங்க கூட ஒத்துப்பாங்க. இருமொழி முத்திரை வாங்குறதுக்கு பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் உழைத்த பிறகுதான் தமிழுக்கான இருமொழி முத்திரையே எங்களால் இங்க பெற முடிஞ்சது. ஆனா தமிழகத்துல இதுக்கான கட்டமைப்புகள் எல்லாம் இருக்கு. நாங்க ஒத்துக்கிறோம், நாங்க இல்லைன்னு சொல்லல. அங்கங்க சில தோய்வுகள் இருக்கத்தான் செய்கிறது தமிழகத்திலும், நாங்க இல்லைன்னு சொல்லல. இதை சீரமைக்க பல முயற்சிகளை அரசாங்கம் எடுத்துக்கொண்டே இருக்கிறது அப்படின்றதையும் நம்ம கவனிக்க தவறக்கூடாது. அடுத்ததா இலக்கியம், அதுதான் எனக்கு கொடுத்த கோர் டாபிக். ஒரு மொழி அல்லது ஒரு கலாச்சாரம் ஒரு ஊர்ல வளருது, ஒரு பகுதியில், ஒரு நாட்டுல வளருதுன்னா அதுக்கு அடையாளம் என்ன? அந்த சமகாலத்தில் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய இலக்கிய படைப்புகள் தான் அதுக்கு சரியான சான்று. அயலகத்தில் இருந்து கனடாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மிக ஆகச்சிறந்த எழுத்தாளர், எனக்கு மிக பிடித்த எழுத்தாளரும் கூட, எழுத்தாளருமான திரு ஆ. முத்துலிங்கம் ஐயா போன்ற ஒரு சில எழுத்தாளர்களை தவிர அயலக தமிழர்களிடமிருந்து வந்து கொண்டிருக்கும் படைப்புகள் எத்தனை? ஆனா தமிழகத்துல எவ்வளவு படைப்புகள்! ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய புத்தக திருவிழாவுக்கு போனீங்கன்னா இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் புது புது ஆசிரியர்களின் படைப்புகள் வெவ்வேறு துறைகளில் இருந்து தொழில்நுட்பம் தொடங்கி இலக்கியம் வரை என்ன சொல்றது, எல்லா துறைகளிலுமே புத்தகம் இருக்கு. அந்த புத்தக திருவிழா, புத்தக வாசிப்பு பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. மகிழ்ச்சி மினசோட்டா அவருடைய அந்த முன்னெடுப்புக்கு. ஆனா எத்தனை பேர் வராங்கன்னு சரவணகுமரனுக்கு நல்லாவே தெரியும். ஏதோ ஒரு லாப நோக்கில நடக்கக்கூடிய ஒரு வியாபாரத்துக்கு கூவி கூவி விளம்பரம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நாங்க கூவி கூவி விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாராச்சும் கூடுதலா 2 பேர் அந்த புத்தக வாசிப்பு குழுவுக்கு வந்துட மாட்டாங்களா அப்படின்னு. இங்க இருக்கிற பல பேர் இந்தியாவுல நடக்கிற, குறிப்பா தமிழகத்தில் மட்டுமே நடக்கக்கூடிய புத்தக வாசிப்பு, சாரி, புத்தக திருவிழாவுக்கு போயிருப்பீங்க. அந்த கூட்டங்களை பார்த்துருக்கீங்களா? ஒரு அம்மா தன்னோட கைப்புள்ளைய தூக்கிட்டு வருது புத்தகம் வாங்குறதுக்கு. நாம இங்க அந்த பள்ளியில ஒரு நூலகம் இருக்கு, தமிழ் பள்ளியில நூலகம் இருக்கு. அந்த பள்ளியினுடைய தொடக்க நாள், தொடக்க வாரம் எங்க பள்ளியில இருக்கிற அந்த நூலகத்துக்கான புத்தகங்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு வகுப்பா கொண்டு போய் புத்தகம் எடுத்துக்கோங்க, புத்தகம் எடுத்துக்கோங்க, புத்தகம் எடுத்துக்கோங்க, டீ காஃபி பரிமாறுற மாதிரி பரிமாறும். அந்த புத்தகம் எங்களுக்கு எப்ப தெரியுங்களா திரும்பி வரும்? அது ஆண்டு முடியும் போது திரும்ப ஆசிரியர் ஒரு குறுஞ்செய்தி அனுப்புவார், உங்க வீட்டுல இருக்கிற புத்தகம் எல்லாம் திரும்பி கொண்டு வாங்க. அப்படியே வரும், அலங்காம குலுங்காம அப்படியே வரும். இதுதான் அயலகத்தில் இருக்கக்கூடிய மொழியின் நிலைமை. கடைசியா நான் ஒரே ஒரு, எப்பயுமே நமக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னாதான், புள்ளியியல் விவரங்கள் சொன்னாதான் நம்ம ஏத்துப்போம் இல்லையா? சரி, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில மினசோட்டாவில 5000 தலைக்கட்டு, ஹவுஸ் ஹோல்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, 5000 தமிழ் தலைக்கட்டுகள் இருக்கிறதா பதிவு. சரிங்களா? இங்க இரு பெரு தமிழ் அமைப்புகள் இருக்கின்றன. ஒன்று மினசோட்டா தமிழ் சங்கம், இன்னொரு தமிழ் சங்கமும் இங்க இருக்கு. இந்த இரண்டு அமைப்புகளிலும் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய எத்தனை பேர் இருக்காங்கன்னு நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா 1000க்கும் குறைவானவர்களே இருப்பாரு. நான் பெரும்பாலும் அதுக்கு வந்து பிரியா நிச்சயமா ஒத்துப்பாங்க. எத்தனை பேர் வந்திருக்காங்க ஒவ்வொரு சங்கம் நிகழ்வுலன்றது அவங்க நிச்சயமா நல்லா கணக்கு தெரியும். 5000த்துல வெறும் 1000, இரண்டு சங்க நிகழ்வுகளையும் சேர்த்து வெறும் 1000 பேர்கள் மட்டும்தான் வராங்கன்னா வெறும் 20% மக்கள் மட்டுமே தன் வேர்களை தேடி தன் பண்பாட்டை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும்போது மீதி 80 பேருக்கு இதை பத்திய கவலையே இல்லை. இங்க எப்படி இதை வந்து தழைத்து வளரும்னு எனக்கு தெரியல. சரி, இந்தியால எடுத்துப்போம். இந்தியால இவங்க சொன்ன எல்லா கருத்துக்களையும் நான் ஏத்துக்கிறேன். சிலர் வந்து ஆங்கிலத்தை தான் பேசுறாங்க, உடை கலாச்சாரத்தை எங்க அணியில இருந்து சொன்னாங்க இல்லையா, சேலை வேட்டி எல்லாம் தான் நம்ம தமிழர் கலாச்சாரம், அதை யாருமே போடுறதில்லை அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்தா கூட 20% மக்கள் தான் இதுல இருந்து கொஞ்சம் விலகி இருப்பாங்க. ஆனா 80% தமிழக மக்கள் நிச்சயமாக நம் வேர்களோடும் கலாச்சாரங்களோடும் ஒன்றியே வாழ்கிறார்கள். இதுல எது பெருசுன்னு ஐயா கண்டிப்பா சீக்கிரமா சொல்லிடுவாரு, 80 பெருசா 20 பெருசான்னு. இன்னும் கடைசியா ஒரே ஒரு செய்தி சொல்லி நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். என் அணியை சேர்ந்த தோழர் செந்தில் பேசும்பொழுது இசை பத்தி, இசை எங்களோட வாழ்வோடு எங்களுடைய அன்றாட பயணத்திலும் எங்களின் ஊடே எங்களின் கூடவே பயணிக்குது அப்படின்னு சொன்னாரு. தாலாட்டு தொடங்கி ஒப்பாரி வரை. நீங்க எங்கேயா ஒப்பாரி கேட்டிருக்கீங்களான்னு தெரியல, முதல்ல தாலாட்டை மட்டும் பேசிடுவோம். தாலாட்டுக்கு நம்ம ஊர்ல இன்னும் பாட்டி தாத்தா அம்மா எல்லாம் நிச்சயமா தாலாட்டு பாடுறாங்க. முழு பாட்டு பாடலனாலும் கொஞ்ச நேரமாவது அதே முதல் 2 லைனையாவது பாடி பாடி எப்படியாவது தூங்க வச்சிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, ஸ்மார்ட் கிராடல் அப்படின்னு ஒண்ணு வந்து தெரியுங்களா? அம்மா பக்கத்துலயே போக வேணாம், தாலாட்டு பாட வேண்டாம், குழந்தை அப்படின்னு சிரிங்கன்னா அது லைட்டா இப்படி ஒரு ஆட்டம் ஆடும். கொஞ்சம் அதிகமா சிரிங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் வேகமா ஆடும். அதுக்கேற்ற மாதிரி அங்க இருக்கிற மியூசிக்கும் அதுவே போட்டுக்கும். இன்னும் வேகமா அழுகுதுன்னா அதுவே ஆடிக்கும். அம்மாவுக்கே வேலை இல்லை, இதுல எங்க தாலாட்டுக்கு வேலை, தமிழர் பண்பாடான இசைக்கு வேலைன்னு எனக்கு தெரியல. சிறப்பான ஒரு விருந்தளித்து, அது மட்டும் இல்லாம தமிழகத்துல நடக்கக்கூடிய சங்கமம் திருவிழா, நம்ம ஊர் திருவிழா போன்ற பல அரசாங்க முன்னெடுப்புகளுக்கு, கலை சார்ந்த அரசாங்க முன்னெடுப்புகளுக்கு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்ற, இருக்க போகும் நம் தமிழர் அறிஞர் ராஜா அவர்கள் நிச்சயமாக தமிழ் தழைத்தோங்கிக் கொண்டிருப்பது தமிழகத்திலே என்று தீர்ப்பை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.
அயலகமே என்கிற அணி தலைவருக்கு தான் சளைத்தவர் அல்ல என்பதை நிரூபித்து தமிழக அணி அவர் சேர்ந்தவர்கள் ரொம்ப அதிகமாகவே அயலகத்தை தாக்கியிருக்கிறாங்க.
எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இது நம்ம தமிழகத்தில் தான் இருக்கோம், அங்கே இப்படியெல்லாம் இருக்குதா, இவங்க சொன்னதெல்லாம் அங்கே இருக்குதான்னு சொல்லிட்டு நான் திரும்பி பார்க்குற மாதிரி தான் எனக்கு கொஞ்சம் இருக்குது. ஆசை கூட இருக்கலாம். தமிழகத்தில் நான் விழாக்கள் இல்லாமல் இல்லைன்னு சொல்லலை, இருக்குது. ஆனால் ஒரு சடங்காக இருக்கு, ஒரு சடங்கு செய்யணும், அவ்வளோதான். உணர்வோடு இருக்கிறதா என்று கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா புத்தக வாசிப்பு பற்றி நாங்கள் எல்லாரும் கூப்பிட்டோம் அங்கே வரணுன்னாக்கா, அங்கேயும் கூட தமிழகத்தில் நீங்கள் ஒரு புத்தகத்தை கொடுத்தீங்கன்னா அடுத்த தடவை நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா அந்த புத்தகத்தை இங்கே அப்படியே கொடுக்குறாங்க. எங்கள் ஊரில் அட்டை போட்டு பத்திரமா பேர் எழுதி கொடுப்பாங்க, அவ்வளோதான். இப்போ அப்படி இல்லை. அதாவது அம்மையாரை வந்துட்டு நாங்கள் குறை சொல்வதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். அவங்க இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும். எனக்கு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்லலாம் பார்ப்பேன், ஒரு கணவன் வந்துட்டு மனைவியோட காலை பிடிச்சி கொடுத்துட்ருப்பார். திடீர்னு அவர் எங்கேயோ போயிடுவார், நினைவு பலான்னு அந்த பொம்பளை தலையில் ஒரு அடி அடிக்கும். அவனுக்கு கனவு ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே அந்த பேக்கை வாங்கி வைக்கிற மாதிரியும் அது பண்ணுற மாதிரியும் இது பண்ணுற மாதிரி அவன் கனவு நினச்சிட்டு இருப்பான். பலான்னு ஒன்று கொடுத்து புடியா காலை ரொம்ப நேரமாக பிடிக்காம இருந்தோம்னா சரிம்மா பிடிக்கிற மாதிரி இருப்பான். அப்படி எனக்கு வந்து உண்மையாகவே இருந்தால் நல்லா தான் இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இங்கே அயலகத்தில் முனைப்பு எடுக்கணும். இங்கே அதுதான் பெரிய விஷயம், முனைப்பு. சொன்னாங்க புத்தகத்தை கொடுக்குறோம் படிக்க மாட்டேங்கிறாங்கனாக்கா இங்கே இருக்கிற அவங்களுக்கு இங்கே இருக்கிற சூழலுக்கு எப்போ போவாங்களா, அங்கே அது போகுமா, அந்த அந்த ஒரு கேள்வி இங்கே இருக்குது. எப்பவுமே எண்ணிக்கை பெரிதல்ல, 80 பெரிதா 20 பெரிதான்னு அவங்க கேட்டாங்க. போரில் கூட எத்தனை வீரர்கள் இருக்கிறார்கள் என்பது பெரிதல்ல, எத்தனை பேர் உணர்வுடன் இருக்கிறார்கள் என்பது வந்துட்டு நம்ம பார்க்கணும். ஆனாலும் என்ன சொன்னாலும் பார்த்தீங்கன்னாக்கா நான் அயலகத்தில் இப்போ முதல் பேசலான்னு பார்க்கணும். வந்துட்டு ஒரு போராடுறீங்க, போராடிதான் ஒரு வாழையில வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு இதை விழாவை கொண்டாடுவதாக இருந்தாலும் சரி. பொங்கல் விழாவை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ஒரு ஐயா கிட்ட பேசிகிட்டு இருந்தோம், யோகி அப்படின்ற ஒரு ஐயா கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். இவ்வளோ குளிர்லேயே நான் பொங்கல் வைப்பேன், என் மனைவி நானும் பொங்கல் வைப்போம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. தம்பி சுந்தர் அவர் கூட எனக்கு ஒரு பதிவு அனுப்பியிருந்தார் இங்கேருந்து பொங்கல் வச்சதை. என்ன கேட்டால் அது ஒரு அதனால் ஒரு ஒன்றும் இல்லை, ஆனாலும் அதை விடமாட்டோம், நாங்கள் செய்வோம், இயற்கை மீறி நாங்கள் வந்துட்டு அதை எங்கள் பண்பாட்டை காப்பாற்றுவோம் என்று சொல்கிறத நம்ம பார்க்கணும். எங்கள் இது சிட்லப்பாக்கம் சின்ன கிராமம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் பெருமைக்காக சொல்ல என் வீட்டில் மட்டும்தான் பொங்கல் வெளியில் வைப்பதுன்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு நாகரிகம் இல்லை, இப்போ எதுக்கு வந்துட்டு வெளியில் பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க இவங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு இது அங்கே இருக்குது. இங்கே நீங்கள் இருக்கிறீங்க, பிள்ளைங்களை பார்க்குறீங்க பாருங்கள். இந்த விழாவுக்கு நினச்சா சுடிதார் போட்டு வந்துருக்கலாம், ஆடைகள் போட்டு மாற்றி போட்டு தம்பிகள் கூட பார்த்தீங்கன்னாக்கா நான் வயசானவன், எனக்கு இதுதான் எளிதாக இருந்தால் வேட்டி கட்டிக்கிட்டேன். ஏன்னா தமிழ் பேராசிரியர்.
என்ன பேராசிரியர் இருந்தா என்ன, அங்கே வேட்டி கட்ட விடலை. இது எதுக்கு இந்த வேட்டி கட்டிட்டு தெரியுதா, பேண்ட் ஷர்ட் போடலாமே, ஷூ போட்டு வரலாமன்ற மாதிரி தான். நான் கடை இருந்து ஒரு 10 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னாக்கா நான் வேட்டி தான் கட்டிட்டு போனேன். உள்ள விட்டாலும் விடலை, நான் இப்போ எங்கே போனாலும் சரின்னு சொல்லுகிறேன். அதை நீங்கள் முயன்று பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நான் முன்பே சொன்னேன். ஐயா கூட பேசுனாங்க. இந்த தலைத்தல், இந்த பட்டிமன்றத்தில் ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னாக்கா பண்பாட்டை தலைக்க செய்வது அப்படின்னு ஒரு இது அது பின்னாடி வர்றாங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அம்மையாரோட வேதனை தான், அவங்களுக்கே தெரியும் அங்கே அதெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை என்பது தெரியும், உணர்வோடு இல்லைன்ட்டு. ஆனால் அங்கே வந்துட்டு இங்கே இருப்பதை போலவே அங்கே இப்போ அண்மை காலமாக சில பண்பாட்டு தாக்கங்கள் அங்கே வந்து எல்லா மொழி பேசுகிறவங்க இது அது மாதிரி வந்த பிறகு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு குறை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எங்கள் ஐயா தமிழன்பன் தான் ரொம்ப சொல்லணும் சிறப்பாக சொல்லுவாங்க. இவன் வெளிநாட்டுக்கு போகிறான்னு சொன்னால் அந்த விமான நிலையம் இருக்கு இல்லையா, தமிழகத்தில் விமான நிலையத்திலே தன்னுடைய அடையாளத்தை தொலைத்து விட்டு போகிறான். இவன் வீட்டில் வந்து வேட்டி சட்டை போட்டிருப்பான். வருகிற பொழுது நான் எந்த நாட்டுக்கு போகிறோமோ இல்லையா, அவனுக்கு பொருந்துதோ பொருந்தலையோ, ஒரு பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு கோட்டை மாட்டிட்டு இதை போட்டுக்கிட்டு ஜாக்கெட் போட்டுக்கிட்டு தான் பிறப்பணும்னு நினைக்கிறான். அது அது என்னமோ அவன் இடத்துல வந்துட்டு இல்லை நான் இப்படி தான் போவேன், நீ யாருன்னு கேட்டால் நான் தமிழ்நாட்டிலேருந்து வருவேன், என் பக்கத்தில் உட்கார மாட்டாங்களா? அப்படி ஒரு அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு வந்து இந்த பயப்படுறான்னு தான் எனக்கு தெரிஞ்சு. என்னை போல ஒரு துணிவோ இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்னு என்ன சொல்கிறது அப்படிங்கிற ஒரு துணிவு இருக்குமான்னு பார்த்தா அவனுக்கு அந்த என்னமோ அது குறைந்து கொண்டே போகிறது. அது இல்லாமல் இந்த திரைப்பட தாக்கங்கள், அப்புறமா நான் முன்பே சொன்னதை போல் பிற மொழியாளர்கள் வந்துட்டு நிறைய இருக்காங்க. இப்போ நீங்கள் இது அம்மையார் சொன்னதெல்லாம் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிராமங்களில் நிற்கிது. இந்த பொங்கலை தம்பி சொன்னால் பார்த்தீங்கன்னா இந்த போகி ரொம்ப அருமையாக சொன்னாங்க. அந்த தீயதெல்லாம் அது ஒரு குறியீடாக தான் வச்சுருக்காங்க தமிழர்கள். பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இந்த போகி கொண்டாடுறதுலாம் தீயதெல்லாம் நீங்கணும், புதுசு வரணும், பழையன கழிதலும் புதியன அந்த சொல்ல தம்பி பயன்படுத்தணும். அப்படி மிகச்சிறந்த ஒரு எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியம் இருக்குது. ஆனால் அதான் சொல்கிறேன், எல்லாத்தையுமே நீ பார்த்தோம்னாக்கா இப்போ தமிழகமா அயலகமான்னு பார்த்தா அயலக தமிழரிடத்தில் அந்த என்ன இருக்கு, ஏக்கம் இருக்கிறது. இந்த உறவுகளை பேணுவதாக இருந்தாலும் சரி, இந்த ஆடைகளை போட்டுக்கணுன்ற ஒரு இது, தாத்தா பாட்டி பார்க்கறது, அந்த தம்பி பாப்பா கேட்டாலே அந்த அந்த உணவு இழந்த வடை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கம் தான். அதெல்லாம் எளிதாக கிடைக்காதுங்கன்னா வண்டி நீங்கள் விமானத்தில் ஏறின உடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உணவே மாறி போகுது. அவங்க கொடுக்குற உணவு தான் சாப்பிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அப்போ அது ஒரு இது, அது வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு ஏக்கம், அந்த இருக்கணும், அது சாப்பிட்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்ல வந்த கருத்து அதுதான். அவர்களும் தங்களை வந்துட்டு நிலைநிறுத்திக் கொள்வதற்காக போராடிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களால முடியல. அது வந்தால் மொழி பற்றி பேசுங்க, பேசாத தலைப்பு எதுவும் இல்லை. உணவு, கலைகள், விழாக்கள், மொழி, ஆடைகள், குடும்ப உறவு, இசை, பாடல், எல்லாத்தையும் இலக்கியம், எல்லாத்தையும் இலக்கியத்தை கூட அம்மா பேசிட்டாங்க. அப்படி மிகச்சில எல்லாவற்றையும் நாம் பேசியிருக்கிறோம். எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எளிதாக இருக்குது. தம்பி கூட பேசுகிறாங்க, யாரும் ஐயா பேசுகிறாங்க, செண்டை மேளம் அடிக்கிறாங்கன்ட்டு. அவனுக்கு என்னன்னு தெரியல. அந்த உணர்வு உள்ளவர்கள் இருந்தால், இல்லை நான் செண்டை வாசிக்க மாட்டேன், இதுதான் நான் என்ன தான் வாசிப்பேன், தமிழ் தான் அடிப்பேன்ற அந்த இது வந்துட்டு அவரிடத்துல ஒரு பிடி இருந்திருந்தால் அவர் என்ன பண்ணிருக்கிறாங்க தெரியல. அது இப்போ வீடு நான் வந்துட்டு பதிவு பண்ண விரும்புகிற தமிழகத்திலே அந்த பண்பாடு திரும்ப வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு மேலை மோகம், இதெல்லாம் கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு பண்பாட்டு மோகம் இது வந்துட்டு இருக்கிறது பார்க்கலாம். இந்த பட்டிமன்றத்தில் வணக்கம் வணக்கம். இந்த பட்டிமன்றத்தில் என்னுடைய அனுபவத்தை வந்துட்டு தெளிவாக கொடுத்த பிரியா அவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். இசை விருந்து கொடுத்த செந்தில் ஐயா அவர்கள் உண்மையாக இந்த பட்டிமன்றத்தில் பாராட்டுக்குரியவர்கள். என்னுடைய நா வன்மையால் விருந்து கொடுத்தவர்கள் பிரசன்னா அவர்கள், அவர்களை பாராட்டுகிறேன். என்னுடைய ஆளுமை பண்பால் வந்துட்டு இந்த அரங்கத்தை கட்டி போட்ட ஐயா சரவணகுமார் அவர்கள் இந்த நேரத்தில் நான் பாராட்டுகிறேன். கடைசியாக இந்த மழலை செல்வங்கள் உண்மையாக முன்னாடி பேசியிருந்தால் கூட அங்கே அவங்க சொன்னாங்க, மிக துணிவோடு வந்து அவர்கள் பேசினாங்க சொன்னால் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் பாராட்டுகளை உங்கள் சார்பாக என் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, தழைக்கச் செய்வது என்பது தழைத்தல் என்று சொன்னால் வேறு எதுவும் இல்லை, ஒரு வேரின்றி பூப்பதில்லை. ஒரு செடி இருக்குன்னு சொன்னால் வேர் இல்லாமல் பூப்பதில்லை, வேர்கள் பூப்பதில்லை, வேர் இல்லாமல் பூப்பதில்லை. இதுதான் இந்த கருத்தரங்கத்து இந்த பட்டிமன்றத்தோட சிறப்பாக சொல்லுது. வேர்கள் பூப்பதில்லை, வேர் இல்லாமல் பூப்பதில்லை. இந்த தழைக்க வேண்டும் என்று சொன்னால் வேர்களாக நம்முடைய உணர்வுகள், அந்த உணர்வு தமிழர் என்கிற உணர்வு, நம்முடைய மண் என்கிற உணர்வு, யாதும் ஊரே யாவரும் கேட்டீர்கள். நான் சொன்னால் கூட பண்பாட்டை மறந்துட்டு போங்கன்னு சொல்லுவேன், புரியுதுங்களா? அந்த வகையில் நாம் பரவி உலகெங்கும் வாழ்க பரவி வாழ்ந்தாலும் கூட நாம் இருந்து திளைத்து நிற்பது தழைக்க செய்வது எது என்று கேட்டால் நம்முடைய வேர்களாக இருக்கக்கூடிய நம்ம உணர்வுகள், உணர்வுகள், உணர்வுகள் என்று சொல்லி அந்த உணர்வுகள் இரண்டு பக்கமே சரிசமமாக இருக்கிறது. போராடுகிறார்கள்.
என்று சொல்லி வந்த மக்களும் போராடுகிறார்கள், சொந்த மண்ணிலும் போராடுகிறார்கள் என்று சொல்லி அவர்கள் அந்த முனைவிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிகழ்விலே பங்கேற்றுக் கொண்ட அத்தனை பேரும் உளமாற பாராட்டி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.